إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. நாம் வளர்க்கும் கிளி, பூனை போன்ற செல்லப் பிராணிகள் நாம் தொழுகின்ற போது தொழுகைக்கான எமது விரிப்பிலே வந்து அமர்ந்து விட்டால் அது குற்றமாகுமா? அதேபோன்று இவை ஒரு சில நேரங்களில் கோபம் ஏற்பட்டு எம்மை கொத்தி விடுகின்ற போது அவற்றை நாம் அடிப்பது பாவமாகுமா என்று அடுத்ததாக இரு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. journey of life குழுமத்தின் ஊடாக முன்வைக்கப்பட்ட இந்த கேள்வி, நாம் வளர்க்கின்ற பூனை, கிளி போன்ற செல்ல பிராணிகள் நாம் தொழுகின்ற விரிப்பிலே வந்து அமர்கின்றதென்றால் அது எந்த விதத்திலும் இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டதல்ல. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த பூனை பற்றி கூறும்போது அது எம்மை சுற்றி வரக்கூடிய ஒரு பிராணி என்பதை தெளிவுபடுத்தினார்கள். எனவே நாம் அன்பாக வளர்க்கின்ற இவை எம்மோடு எல்லா இடங்களிலும் பழகக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நாம் தொழும்போது விரிப்பிலே வந்து அமர்ந்து விடுகின்றதென்றால் அது எந்த வகையிலும் குற்றமான காரியம் கிடையாது, தாராளமாக அனுமதிக்கப்பட்டதாகும். அதே போன்று நாம் வளர்க்கின்ற இந்த பிராணிகள், கிளி போன்ற பறவைகள் சில நேரங்களிலே அது எம்மை கொத்தி விடுவதென்பது இயல்பானது. அதனை கூடாது என்று அதற்கு உணர்த்துவதற்காக, அதனை பயிற்றுவிப்பதற்காக அன்பாக சாதாரணமாக நாம் அடிக்கின்றோம் என்றால், தட்டி விடுகின்றோம் என்றால் அதிலும் எந்த குற்றமும் கிடையாது. மனைவி மக்களோடு ஒரு மனிதர் அவர்களை நல்ல விடயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக அல்லது அவர்களது தீய செயலிலிருந்து அவர்கள் திருந்துவதற்காக அடிப்பதை கூட காயம் ஏற்படாத விதத்திலே அவர்களை அடியுங்கள் என்று இஸ்லாம் அனுமதித்திருக்கின்ற போது, இதே செல்ல பிராணிகளை அதன் தவறான செயல்களை உணர்த்துவதற்காக, அது செய்துவிட்ட தவறான செயலை இனிமேல் செய்யக்கூடாது என்பதற்காக அன்பாக அதற்கு பாதிப்பு இல்லாத விதத்தில் அடிப்பது என்ற பெயரிலே அதனை தட்டுகின்றோம் என்றால் அதுவும் இஸ்லாத்திலே எந்த விதத்திலும் தடை செய்யப்பட்டதல்ல. அதனை நல்ல விதத்திலே பழக்குவதற்காக இவ்வாறு அதனை அடிப்பது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டது. அதற்கு தொல்லை தரும் விதத்திலே அதற்கு காயங்களோ அல்லது உயிர் ஆபத்துக்களோ ஏற்படும் விதத்தில் கடினமாக அதனை தாக்கிவிடக் கூடாது. அதன் தீய செயலை விட்டும் எம்மை கடித்தது போன்ற தவறான செயலிலிருந்து அதனை தடுத்து நல்ல விதத்திலே பழக்கும் நோக்கத்தோடு அதற்கு நாம் தாராளமாக அன்பாக பயிற்றுவிக்கும் விதத்திலே அதற்கு அடிக்கலாம். அது ஒருபோதும் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டதல்ல, குற்றமான காரியம் அல்ல.